ஹாய் நண்பர்களே, வணக்கம். நம்ம இன்றைக்கி யாரை பற்றி பேச போகிறோம்னா, மூணு பேர் உட்காந்து பேசுவாங்களே, வடை பேச்சா வடை பேச்சா வடை பேச்சுன்னு நினைக்கிறேன். அந்தகன், வடை பேச்சு அந்தகன். என்ன சார் சொன்னீங்க? அஜித்துக்கு வாழ்த்து விஜய் சொல்லலைன்னு எதிர்த்து அஜித் ரசிகர் தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு சுரேஷ் சந்திரா சார் வந்து விஜயெல்லாம் போன் விஜய் சார் போன் அடிச்சு சொல்லிட்டாங்க அப்படின்னு சுரேஷ் சந்திரா சொன்னதுக்கு நீங்கள் என்ன சொன்னீங்க? விடாமுயற்சி படம் வர்றதுனால விஜய் ரசிகர் துவம்சம் பண்ணிடுவாங்க, அந்த துவம்சம் நடக்கக்கூடாதுக்காண்டி தான் சுரேஷ் சந்திரா அந்த வேலையை பார்த்தார். அதுதானே வடை அந்தகன் அவர்களே பேசுனது. நீங்கள் எங்களுக்கு அரசியல் தேவையில்லை, விஜய் ரசிகர் விஜய்க்கு தான் நாங்கள் தேவை, புரிஞ்சுக்கிறோம். எங்களுக்கு சுயநலம்லாம் கிடையாது. உங்களுக்கு வேணால் சுயநலம் இருக்கும். விஜய்கிட்ட நீங்கள் துட்டு வாங்கலாம், என்ன வேணாலும் செய்யலாம், கோல்டு காயின் வாங்கலாம், என்ன வேணாலும் செய்யலாம். இது வந்து உங்களுக்கு கோல்டு ஒரு தரப்பு பேசுங்க. உங்கள் தலைவர் வந்து உங்களுக்கு காசு கொடுக்காங்க, நீங்கள் அவங்க பெருமை பேசுங்க, அதை பற்றி தப்பே கிடையாது, இல்லைன்னு நாங்கள் சொல்லலை. ஆனால் ஒரு ஆளை தாழ்த்தி பேசுறது வந்து யாருக்குமே உங்களுக்கு உரிமை கிடையாது. அவர் என்னமோ சொன்னீங்க, பத்மபூஷன் அவார்டு கொடுத்ததுக்கு என்ன சொன்னீங்க? திமுக பாரதிய ஜனதா ஆட்சி நடக்கிறதுனால தான் கொடுத்தாங்க, விஜய் போட்டியாக கொண்டு வரவங்க தான் கொடுத்தாங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க. இதே பாரதிய ஜனதா வந்து தமிழிசை சவுந்தரராஜன் வந்து எங்கேயோ ஒரு மீட்டிங்கில் தான் சொன்னாங்க, அஜித் ரசிகர்லாம் நல்லவங்க அப்படின்னு சொன்னதுக்கு உடனே ஸ்டேட்மெண்ட் என்ன கொடுத்தாங்க? என் ரசிகருக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது அப்படின்னு லெட்ரு கொடுத்தாங்களா இல்லையா? தெரியுமா தெரியாதா உங்களுக்கு? படையந்தகன் உங்களுக்கு தெரியுமா தெரியாதா சொல்லுங்கள் பார்ப்போம். இதெல்லாம் தெரியல, நீங்கள்லாம் வலை பேச்சு உண்மையை பேசுறீங்க நீங்கள். அடுத்து பாசமிகு பாராட்டு தலைவர் ஐயா கருணாநிதி அவர்களுக்கு நடந்துச்சு அவர்தான் தெரியுமா தெரியாதா? அந்த விழாலேயே அஜித்து தான் வந்து எங்களை மிரட்டி கொடுத்துதான்னு சொன்னார். அப்போ உங்களுக்கு எப்படி நின்னாங்க? எப்படி நின்று சிலை, ஒரு சிலையை கொண்டு வரேன்னு சொன்னாங்க. எங்களுக்கு எதுவுமே தேவையில்லை. எங்களை கண்டு வேணால் விஜய் ரசிகர்கள் வேணால் பயப்படலாம், நாங்கள் யாரை கண்டு பயப்படணும்? அது அவசியமே கிடையாது. அந்தகன் கொஞ்சம் அந்த நாக்கை கொஞ்சம் அடக்கி வாசி அந்தகன், இல்லாட்டா நாக்கு தரிக்கப்படும். புரியுதா அந்தகன்? வடை அந்தகன். வணக்கம், போயிட்டு வரோம்.